குரோதி வருடம் புரட்டாசி மூன்று வியாழக்கிழமை, தேய்பிறை பிரதமை திதி காலை ஆறு நாற்பத்தோரு மணி வரை. அதன்பின் த்விதியை திதி. உத்திரட்டாதி நட்சத்திரம் காலை பதினொன்று பதினைந்து மணி வரை. அதன்பின் ரேவதி நட்சத்திரம். சித்த யோகம். நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை. ராகு காலம் மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறிலிருந்து ஏழு முப்பது மணி வரை. குளிகை காலை ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. சூலம் தெற்கு. பரிகாரம் எண்ணெய். சந்திராஷ்டமம் சிம்மம். பொது குரு பகவான் வழிபாடு. சூரிய உதயம் காலை ஆறு ஒரு மணி. அஸ்தமனம் மாலை ஆறு நான்கு மணி. சந்திர உதயம் இரவு ஏழு பதிமூன்று மணி. அஸ்தமனம் நாளை காலை ஆறு ஐம்பத்தாறு மணி. மேஷராசி அன்பர்களே, கவனமாக செயல்பட வேண்டிய நாள். செலவு அதிகரிக்கும். அலைச்சல் ஏற்படும். திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. தடைப்பட்ட வேலை நிறைவேறும். வாழ்க்கை துணையின் ஒத்துழைப்பால் முயற்சி வெற்றியாகும். திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். வியாபாரத்தில் போட்டியாளர் கை ஓங்கும். முயற்சி இழுபறியாகும். வரவில் தடை உண்டாகும். ரிஷபராசி அன்பர்களே, சூழ்நிலையை அறிந்து செயல்பட வேண்டிய நாள். உங்கள் முயற்சியில் நெருக்கடி ஏற்படும். எதிர்பார்ப்பு தள்ளி போகும். யோகமான நாள். எதிர்பார்த்த வரவை இன்று அடைவீர். உங்கள் முயற்சி எளிதாக நிறைவேறும். நெருக்கடி நீங்கும். உழைப்பு அதிகரிக்கும் நாள். பணிபுரியும் இடத்தில் பிரச்சனைகளை சந்திப்பீர். பிறரை அனுசரித்து செல்வது நல்லது. மிதுன ராசி அன்பர்களே, வியாபாரத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். வேலையாட்கள் ஒத்துழைப்பு உண்டாகும். தொழிலில் ஏற்பட்ட தடை நீங்கும். நினைப்பது நிறைவேறும் நாள். திட்டமிட்டு செயல்படுவீர். பழைய கடன் வசூலாகும். முயற்சி வெற்றியாகும் நாள். லாபமான நாள். உங்கள் மதிநுட்பத்தால் எண்ணம் நிறைவேறும். நீங்கள் மேற்கொள்ளும் வேலை லாபம் தரும். கடகராசி அன்பர்களே, கோயில் வழிபாட்டால் சங்கடம் விலகும் நாள். இழுபறியாக இருந்த முயற்சி நிறைவேறும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். நீங்கள் ஈடுபடும் வேலையில் எதிர்பாராத தடை உண்டாகும். வருமானம் அதிகரிக்கும் நாள். உங்கள் பிரச்சனைக்கு முடிவு காண்பீர். குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும்.
சிம்மராசி அன்பர்களே, அமைதி காக்க வேண்டிய நாள். வேலைகளில் எதிர்பாராத பிரச்சனை தோன்றும். முக்கிய வேலைகளை ஒத்தி வைப்பது நல்லது. போராடி வெற்றி பெற வேண்டிய நாள். முடிவு செய்த வேலைகளை நடத்தி முடிப்பீர். எதிர்பார்த்த தகவல் வரும். குடும்பத்தினரின் ஆலோசனைகளால் நன்மை அடையும் நாள். எதிர்பார்த்த லாபம் தள்ளி போகும். அலைச்சல் அதிகரிக்கும். கன்னிராசி அன்பர்களே, எதிர்ப்பை சந்திக்கும் நாள். கூட்டுத் தொழிலில் கவனம் செலுத்துவது நல்லது. நண்பர்களுடன் கருத்து வேறுபாடு வேண்டாம். விருப்பம் நிறைவேறும் நாள். உங்கள் செயல் வெற்றியாகும். குழப்பம் விலகும். வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும். தடைகளை சந்திக்கும் நாள். திட்டமிட்டு மேற்கொண்ட வேலையிலும் இழுபறி ஏற்படும். இன்று விவேகத்துடன் செயல்படுவது நல்லது. துளாராசி அன்பர்களே, வேலை பளுவால் நெருக்கடிக்கு ஆளாகும் நாள். உடன் பணிபுரிபவர்களை அனுசரித்துச் செல்வது நல்லது. முன்னேற்றமான நாள். போட்டியாளர்கள் தொல்லை விலகும். வழக்கு சாதகமாகும். சுறுசுறுப்பாக செயல்படுவீர். அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும் நாள். பணிபுரியும் இடத்தில் இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். வருமானம் உயரும். விருச்சிகராசி அன்பர்களே, செல்வாக்கு உயரும் நாள். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சியில் வெற்றி உண்டாகும். யோசிக்காமல் செய்த செயலிலும் லாபம் ஏற்படும். கோயில் வழிபாட்டில் நெருக்கடி நீங்கும் நாள். வேலைகளில் கவனமாக இருப்பது நல்லது. ஆதாயமான நாள். திட்டமிட்டிருந்த வேலைகளில் கவனம் செலுத்துவீர். வியாபாரத்தில் இருந்த தடை விலகும். தனுசு ராசி அன்பர்களே, கவனமாக செயல்பட வேண்டிய நாள். அலைச்சல் அதிகரிக்கும். எதிர்பார்ப்பு தள்ளி போகும். பிரச்சனை தேடி வரும். மகிழ்ச்சியான நாள். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். இழுபறியாக இருந்த வரவு வரும். உழைப்பால் உயர்வு காண வேண்டிய நாள். செயல் இழுபறியானாலும் போராடி வெற்றி காண்பீர். மகர ராசி அன்பர்களே, எதிர்ப்பை வெல்லும் நாள். கவனமாக செயல்பட்டு உங்கள் முயற்சியில் லாபம் காண்பீர். வரவு அதிகரிக்கும். முயற்சியால் முன்னேற்றம் காணும் நாள். வம்பு வழக்குகளில் சாதகமான நிலை உண்டாகும். பணியாளர்களால் நன்மை ஏற்படும். வேலையில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். எண்ணத்தை சிதறவிட வேண்டாம், அதனால் பாதிப்பு உண்டாகும். கும்பராசி அன்பர்களே, யோசித்து செயல்பட வேண்டிய நாள். வேலையில் ஒரு சிலர் மறைமுகமாக ஈடுபடுவர். செயல்களில் கவனம் செலுத்துவது நல்லது. வரவு அதிகரிக்கும் நாள். பிறருக்காக உங்களை மாற்றிக்கொள்வீர். மனம் விரும்புவதை அடைவீர். திட்டமிட்டு செயல்பட்டு லாபம் காண வேண்டிய நாள். நீங்கள் ஈடுபடும் ஒவ்வொரு செயலிலும் நிதானமும் அவசியம்.
மீனராசி அன்பர்களே, விருப்பம் நிறைவேறும் நாள். திட்டமிட்டு செயல்பட்டு முயற்சியில் வெற்றி அடைவீர். குழப்பத்திற்கு ஆளாகும் நாள். எதிர்பாராத நெருக்கடிக்கு ஆளாவீர். பணியாளர் தங்கள் வேலையில் கவனமுடன் செயல்படுவது நல்லது. நன்மையான நாள். உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடி விலகும். எதிர்பார்த்த வரவு வரும். உங்கள் முயற்சி லாபமாகும்.